அருணகிரிநாதர் அருளிய கந்தர் அலங்காரம் பாடல் 17.
வேத ஆகம சித்திர வேலாயுதன் வெட்சி பூத்த தண்டை பாத அரவிந்தம் அரண் ஆக அல்லும் பகலும் இல்லா சூதானது அற்ற வெளிக்கே ஒளித்து சும்மா இருக்க போதாய். இனி மனமே தெரியாத ஒரு பூதருக்குமே.
பொருளுரை. வேதங்களும் ஆகமங்களும் துதிக்கின்ற அழகிய வேற்படையையுடைய திருமுருகப் பெருமானின் வெட்சிமலரால் ஆகிய மாலை மலர்ந்துள்ளதும், தண்டை என்னும் அணிகலனை உடையதுமாகிய செந்தாமரைமலர் போன்ற திருவடிகளை காவலாகக் கொண்டு, வேறு ஒருவருக்கும் தெரியாத நல்ல நெறியாகிய இரவும் பகலும் மறத்தலும் நினைத்தலும் வஞ்சகமும் அற்ற பரவெளியில் மறைந்து பேசாது சும்மா இருக்கும் அனுபூதி நிலையில் நிலைத்து நிற்கும் பொருட்டு இனியாவது வருவாயாக மனமே.
Kandar Alangaram, written by Saint Arunagirinatha, Song 17. Meaning, O mind, please come along at least now, to have as your protector, who have the garlands of Vechi flowers, and the anklets of Thandai, adorned red lotus flowers. Like the sacred feet of Tirumurugap Peruman, whose beautiful lance is praised by the scriptures of the Vedas and the Agamas, so that you may proceed to the outer space, bereft of night and day, forgetfulness, remembrance, or deception, and remain hidden there in the state of quietude with no speech or motion, this rightful path being unknown to anyone else.